ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம டைலரிங் கிளாஸில் லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து லைனிங் மட்டும் எப்படி தனியாக கட் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் லைனிங் ப்ளவுஸோட எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த ப்ளவுஸ் பிட்டு எடுக்கும்போது என்ன பண்ணணும்னா, அதில் வந்து பார்டர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்டர் இருந்ததுன்னா அதை வந்து கை சைடுக்கு நம்ம பார்டர் வைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். சம்டைம்ஸ் வந்து பேக் சைடுக்கும் பார்டர் இருக்க மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா கைக்கு மட்டும்தான் இருந்தது. ஸோ அந்த பிட்டை மட்டும் நான் கடைசியாக வர மாதிரி வச்சுக்கிட்டேன். ரெண்டாக மடித்து போட்டு நம்ம வச்சிருந்த லைனிங்கை வந்து அந்த மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த க்ளோசிங் சைடில் தான் வந்து நெக் சைடு வந்து வைக்கணும். அந்த நெக்கு கழுத்து வந்துருக்குல்ல, அதை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், க்ளோஸ் பண்ண சைடில் இருக்கும். சைடில் சுற்றி வந்து கொஞ்சம் கேப் நிறையாவே விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். இது நல்லா பார்த்தா தெரியும், அந்த நெக் சைடில் அந்த மேல் பக்கத்தில் நான் ஒரு லைன் சின்னதாக போட்டிருப்பேன். அந்த இடத்துல நீங்கள் வந்து கட் பண்ணி முடித்த உடனே அர்க்காத் போட்டுக்கணும். நான் இப்போ போடுறேன் இல்லையா அந்த இடத்துல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழுத்து வந்து ரெண்டாக ஓப்பன் பண்ணி வைக்கும்போது ஒன்று எட்டையும் ஒன்று கிட்டையும் வச்சுருவோம். அந்த மாதிரிலாம் எந்த மிஸ்டேக்கும் வராமல் இருக்கணும்னா நம்ம அழகாக ஓப்பன் பண்ணி வைக்கும்போதே அந்த அர்க்காத்துக்கு நேராக அந்த நெக்கை வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரண்ட் சைடுக்கு வந்துடுங்க. ஃப்ரண்ட் சைடும் இதே மாதிரி நம்ம வந்து பேக் நெக்குங்கிறதால ஃப்ரண்ட்டு வந்து ஓப்பன் பண்ணி விடக்கூடாது. அதனால் இதையுமே வந்து க்ளோஸ் பண்ண சைடாக வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். எப்பயுமே நம்ம அளவு எடுத்து கட் பண்ணும்போது லைனிங்கை தான் நம்ம வந்து ப்ராப்பராக கட் பண்ணி எடுத்துக்கணும். எப்படி ஒரு ப்ளவுஸ் பிட்டை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுப்பீங்களோ அதே மாதிரி நம்ம லைனிங் எடுத்துக்கணும். லைனிங் எடுத்ததுக்கப்புறமா இந்த ஒரிஜினல் ப்ளவுஸ் பிட் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி எடுக்கும்போது நம்ம சைடில் எக்ஸஸாக கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம தச்சு திருப்பும்போது நமக்கு துணி வந்து ஏற குறைய இல்லாமல் நமக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ மீதி இருந்ததுன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்து மீதி இருக்க கிளாத்தில் நம்ம கை போர்ஷன் தான் கட் பண்ணணும். ஸோ அதனால் அந்த கை நம்ம லைனிங்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறது அப்படியே வந்து இந்த ப்ளவுஸ் பிட்டில் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணும்போது என்ன இருக்குன்னா, அந்த லைனிங்கில் இருக்கு இல்லையா, அந்த கிளாத் வந்து இதில் ப்ராப்பராக கிடைக்காது. ஸோ சைடில் வந்து நம்ம ஜாயிண்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்து ஒரு 4 பீஸ் நம்ம வந்து அந்த நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். அந்த நல்ல கிளாத்தில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி கட் பண்ணி மட்டும் நம்ம வச்சுப்போம். ஃபைனலாக நான் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லும்போது உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்தது நம்ம என்ன கட் பண்ணணும்னா பட்டி தான் கட் பண்ண போகிறோம். பட்டி வந்து க்ளோஸ் சைடில் தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பேக் ஓப்பன்றதால நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ரண்ட் போர்ஷனும் பட்டியுமே வந்து க்ளோஸ் பண்ண சைடில் தான் கட் பண்ணணும். நான் வந்து மீதி இருந்த கிளாத்தில் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஜாயின் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் எந்த டிஃபரும் இருக்காது. அடுத்ததாக நம்ம கட் பண்ணுறது வந்து நாட்டுக்கு எப்படி நம்ம கட் பண்ணணும்னா, கிராஸ் பீஸ் வந்து நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு கட் பண்ணியிருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம வந்து கட் பண்ணணும். ஒரு 1.25 இன்ச்சு, அதாவது ஒரு ஸ்கேல் சைஸில் நம்ம வந்து வச்சுக்கிட்டு நாட்டுக்கு வந்து கட் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸி தான். நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி நெக் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து நம்ம இதுக்குமே கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம ஒரு பாக்ஸ் கட் பண்ணிக்கணும். அந்த கீழே தொங்கும் இல்லையா அந்த டேசில், அது வந்து எவ்வளோ பெருசு தேவைப்படுதோ அவ்வளோக்கேற்ற மாதிரி நம்ம பாக்ஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். இதே இந்த ஸ்கொயர் ஷேப் பாக்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணோன்னா கொஞ்சம் கீழே வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இது வந்து குட்டியாக தான் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து எடுத்துக்க வேண்டியதான். ரொம்பவே சிம்பிள் தான் லைனிங் வச்சு நம்ம கட் பண்ணுறது. இதை வந்து நீங்கள் அகெயின் அகெயின் பார்த்து நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் என்ன நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணுன்னா, நம்ம எப்பயுமே இந்த லைனிங் வித் பேக் ஓப்பனுக்கு நம்ம ஃப்ரண்ட் சைடில் அண்ட் பட்டி கட் பண்ணும்போது ஓப்பன் கிளாத் கிட்ட வச்சு கட் பண்ணக்கூடாது, க்ளோஸ் பண்ண கிளாத் கிட்ட தான் வச்சு கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம கிளாஸை கண்டினியூவாக பார்க்குறீங்க, உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு வீடியோ கீழே கமெண்ட் கொடுத்துருங்க. அந்த கமெண்ட் வச்சு தானே உங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண முடியும். அண்ட் நீங்கள் புதுசாக நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குற வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லைனா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குரூப்பில் ஜாயின் ஆகிடலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.